5 நாளில் லால் சலாம் வசூல் எவ்வளவு தெரியுமா? ரஜினி மகளால் நொந்து நூடுல்ஸ் ஆன லைக்கா நிறுவனம். வணக்கம். இந்த படத்தில் நம்ம தலைப்பில் சொன்ன மாதிரி லால் சலாம் படத்தோட 5 நாளோட வசூலை தான் பார்க்க போகிறோம். ரஜினிகாந்த் கேமியோ ரோலில் நடித்த வள்ளி, குசேலன் உள்ளிட்ட படங்கள் எப்படி சரியாக ஓடவில்லையோ அதே போலத்தான் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் அவர் நடித்து கடந்த வாரம் வெளியான லால் சலாம் திரைப்படமும் பெரிதாக ஓடவில்லை. ஆனால் லைக்கா நிறுவனம் தொடர்ந்து பிளாக் பஸ்டர் என்று அறிவித்து இன்னும் ஒரு வாரம் எப்படியாவது படத்தை ஓட்டிவிட வேண்டும் என்று பல ப்ரொமோஷன்களை செய்து வருகின்றனர். ரஜினி படமாக ஆரம்பத்தில் ப்ரொமோஷன் செய்யப்பட்டாலும் இந்த படத்தை ரசிகர்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் படத்தில் 600 கோடி ரூபாய் வசூல் உலகளாவில் வசூல் ஈட்டிய நிலையில் லால் சலாம் திரைப்படமும் 5 நாளில் உலகளாவில் வெறும் 15 கோடி தான் வசூல் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் மட்டும் 12 கோடி ரூபாய் வசூலை லால் சலாம் இந்த 5 நாளில் ஈட்டியிருக்கின்றது. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 10 கோடியே 55 லட்சம் ரூபாய் வசூல் செய்துள்ளதாக பட நிறுவனம் அறிவித்துள்ளது. பல கோடி பட்ஜெட்டில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை நம்பி உருவாக்கப்பட்ட இந்த லால் சலாம் திரைப்படம் அதிகபட்சமாக 20 கோடி வசூலை இரண்டாவது வார முடிவில் உலகளாவில் ஈட்டும் என்று லைக்கா நிறுவனம் கருதுகின்றது. லைக்கா தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்து உருவாகி வரும் வேட்டையன் படம்தான் லைக்கா நிறுவனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது பற்றி உங்களோட கமெண்ட்ஸை.